Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிவன் சொல்லும் இந்த எட்டு விஷயங்களை எந்த மனிதன் தெரிந்து கொள்கிறானோ அவன் ஒருபோதும் ஏழையாக இருக்க மாட்டான். சிவனே கூறிய இந்த எட்டு விதிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை ஒரு முனிவருக்கு மனிதன் ஏன் ஏழையாகிறான், அவனுக்கு ஏன் கஷ்டம் அனுபவிக்கிறான் அப்படிங்கிற சந்தேகம் இருந்தது. இதை தெரிந்து கொள்வதற்காக கைலாசத்திற்கு செல்கிறார். அங்கே சிவபெருமானிடம் முறையிடுகிறார். ஒரு மனிதன் ஏன் ஏழையாகிறார் கடவுளே, நீங்க சொல்லுங்க. அதற்கு சிவபெருமான் சிறு புன்னகையுடன், இந்த எட்டு விஷயங்கள் தெரியாதவனே இந்த உலகத்தில் மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிறான். இந்த எட்டு விஷயங்கள் தெரிந்து நடப்பவன் கண்டிப்பாக ஒருபோதும் கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டான், ஏழையாகவும் மாட்டான். அந்த எட்டு விதிகளை தயவு செய்து மானிடர்களுக்கும் எங்களுக்கும் சொல்லுங்களே ஆண்டவா அப்படின்னு அந்த முனிவர் முறையிடுகிறார். அதற்கு சிவபெருமான் சொல்கிறார், ஒருவனின் கர்ம புண்ணியத்தினால் அவன் என்னவாக பிறக்க வேண்டும் என முடிவாகின்றது. அப்படி அவர் மனிதனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு முடிவான பிறகு மனிதனாக பிறக்கும்போது அவனுடைய அறியாமையால் முதலில் அவன் ஏழையாகிறான். பணம்தான் உலகம் என ஓடுபவன் தன் வாழ்வை துளைக்கிறான். ஆனால் உறவுதான் முக்கியம் என இருப்பவன் பணத்தின் சந்தையில் உறவுகள் விற்கப்படுகின்றது என்பதை உணர்கிறான். உன் உற்ற உறவு, உண்மையான உறவு உன்னிடம் இருக்கும் பணத்தை விரும்பாது. அது மட்டும் இல்லை, உன்னுடைய பாசத்தால் உன்னுடைய குடும்பம் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கும். இது போன்ற ஒரு நான்கு உறவாவது உன்னை சுற்றி இருப்பது போல் பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இரண்டாவது, சோம்பலாக இருப்பவனுக்கு வாழ்வு ஒருபோதும் மாறாது. அஞ்ஞானம் சுமப்பவனே வறுமையின் பிடியில் இருக்கின்றான். ஞானமே நம் வாழ்வின் ஆயுதம் என்பதை முதலில் உணரு. உன் வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய விஷயம் தியானம். எது உன் வாழ்க்கையில் நிரந்தரம், எது உன் வாழ்க்கையில் அஞ்ஞானம் என்பதை புரிய வைப்பது தியானம். நான்காவது, கர்ம யோகத்தில் ஈடுபடு. விதியை நினைத்து நொந்து கொள்ளாதே. இறந்த காலத்தை நினைத்து நொந்து கொள்பவன் நிகழ்காலத்தையும் இறந்த காலமாக்கிறான். உன் வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய சக்தி உன்னுடைய நம்பிக்கை. உன்னை முதலில் நீ நம்பு. உன்னை நம்பும் உறவுகளை சுற்றி வைத்துக்கொள். இதுவே உன் வாழ்க்கையை வெற்றியாக்கும் மிகப்பெரிய சூட்சமம். உன்னை மதிக்காத வெறுத்து ஒதுக்கும் உறவுகளிடையே நீ கம்பீரமாக போய் நில். ஒருபோதும் கையேந்தி நிற்காதே. அது உன் வறுமையை மேலும் அதிகமாக்கும். இதில் அந்த முனிவர் கேட்கிறார், அப்பா, நம்ம கர்ம புண்ணியத்தாலும் நம்மளுடைய சோம்பேறித்தனத்தாலும் நம்ம ஏழையாகிறோம் அப்படின்னா எதற்கு ஒரு மனிதன் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும்? இதற்கு காரணம் கூறுங்கள் ஆண்டவா அப்படின்னு அந்த முனிவர் கேட்கிறார். அதற்கு சிவபெருமான், உன் விதிகள் எழுதப்பட்டிருக்கும், ஆனால் அதில் ஒரு சில பக்கங்கள் உன் முயற்சி போல் நடக்கும் என எழுதப்பட்டிருக்கும். உன் முயற்சிகள் அதிகமாக உன்னுடைய கடின உழைப்பு அந்த இடத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக உன்னுடைய வெற்றி படிக்கட்டுகள் அதிகமாகும், உன் வாழ்க்கை சிறப்பாகும். சோம்பேறித்தனத்தாலும் அறியாமையினாலும் நீ அதை செய்யாமல் இருந்தால் நீ மட்டுமல்ல உன்னுடைய சந்ததியினருமே வறுமையில் மூழ்குவார்கள். நீ கஷ்டப்படுகிறாய் என்று புலம்புவதை விட நான் நன்றாக இருக்கிறேன் என்று உணர்ந்து அதற்கு கடவுளுக்கு நன்றி சொல் முதலில். இந்த நன்றிகள் தொடர்ந்து சொல்ல சொல்ல உன் வாழ்க்கை மேலும் சிறப்பாகி கொண்டே இருக்கும். ஒருபோதும் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று புலம்புவர்கள் புலம்பிக் கொண்டேதான் இருப்பார்கள். அடுத்து என்னால் என்ன செய்ய முடியும், என் வாழ்க்கையை எப்படி மாற்ற முடியும் என்ற உத்வேகத்துடன் செயல்படுவரே இந்த உலகத்தில் சிறப்பாக வாழ முடியும். நீ செல்வந்தனாக இருக்கும்போது உன்னால் இயன்ற தானங்களை செய்ய செய்ய உன் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். பணம் என்பது சேமிப்பதற்கு மட்டுமில்ல, தானம் தர்மம் செய்வதற்கும். நீ தர்மங்கள் செய்ய செய்ய உன்னுடைய சேமிப்பு உயரும். இவ்வாறு சிவபெருமான் கூறினார். இதை கேட்ட முனிவர் பெரும் மகிழ்ச்சியடைந்து சிவபெருமானுக்கு நன்றி கூறி விடைபெற்றார். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.